இந்த வயசானவர் அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட கணவன் வரதட்சணை பணத்தை கொண்டு வாடின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அடிச்சு துரத்தி அனுப்பிடுறாங்க. இதனால அந்த வயசானவர் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப கவலைப்படுறாரு. அதுக்கப்புறமா ஒரு லாட்டரி கடையை பாக்குறாரு. உடனே அந்த கடையில போயிட்டு ஒவ்வொரு லாட்டரி டிக்கெட்டையும் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஹீரோ கிட்ட சொல்றாரு எவ்வளவு பான்னு. அப்ப ஹீரோ சொல்றான் 200 ரூபான்னு. உடனே அவர் பணத்தை எடுக்கும்போது பணத்தை காணா. அப்ப வயசானவர் சொல்றாரு பணத்தை எங்கேயும் மிஸ் பண்ணிட்டப்பா, இந்த டிக்கெட்டை நீயே வச்சுக்கன்னு. அப்ப ஹீரோ சொல்றான் பணத்தை அப்புறமா கொண்டு வந்து தாங்க, இப்ப அந்த டிக்கெட் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லும்போது வயசானவர் சொல்றாரு எதுக்கும் அந்த டிக்கெட்டை நீயே வச்சுக்கப்பா, பணத்தை கொண்டாந்து தந்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போக பார்க்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான் பஸ்ஸுக்கு போக பணம் இல்லை தானே, அந்த பணத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து அனுப்புறான். அதுக்கப்புறம் வயசானவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவரோட பொண்ணு பாத்தீங்கன்னா பிரெக்னண்டா இருக்கும் போதே கூலி வேலை பார்த்துட்டு வரா. இதெல்லாம் பார்த்தா அப்பா உனக்கு வரதட்சணை கொடுக்க கூட வக்கில்லாம போயிட்டேனமான்னு சொல்லி அழும்போது பொண்ணு சொல்றா நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா, அங்க இருந்தா அந்த குடிகாரங்கிட்ட அடி வாங்கிட்டு தான் இருப்பேன், இங்க இருக்கும்போது தான் சந்தோஷமா இருக்கேன், நீ சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு சாப்பாடை ஊட்டி விடுறா. இந்த பக்கமா நம்ம ஹீரோ அந்த வயசானவர் வாங்கின லாட்டரி டிக்கெட்டை பார்க்கும்போது அவருக்கு 1 கோடி ரூபாய் பணம் விழுந்திருக்கு. இதை பார்த்த நம்ம ஹீரோவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு கடையெல்லாம் மூடிட்டு பக்கத்து கடைக்காரன்ட்ட சொல்றான் அந்த வயசானவர் வந்தா எனக்கு போன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக பார்க்கும்போது அவரோட மனைவி கால் பண்ணி சொல்றாங்க உங்களுக்கு மீன் குழம்பு பண்ணியிருக்கேன் கடைக்கு கொண்டு வரோன்னு. அப்ப ஹீரோ சொல்றான் அதெல்லாம் வேணாமா, அதை நீயே சாப்பிடு, நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போறேன்னு சொல்லும்போது மனைவி என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறா. அப்ப கணவன் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ஒரு வயசானவருக்கு lottery ticket விழுந்திருக்குன்னு சொல்லும்போது மனைவி சொல்றா அவர் அந்த பணம் கொடுத்து வாங்கலதுன்னு, அந்த lottery ticket நமக்கு தான் சொந்தம்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான் நேர்மையா இருக்கணுமா, அவரே பாவப்பட்டவரு, அவருக்கு தான் அது கிடைக்கணும்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டு பஸ் பிடிச்சி அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். இந்த பக்கமா அந்த வயசானவரோட பொண்ணோட ஹஸ்பண்ட் கால் பண்ணி வரதட்சணை எப்ப கொண்டு வருவேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணும்போது இந்த பொண்ணும் அப்பா அம்மாக்கு இதுக்கு மேல கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி பூச்சி மருந்தை குடிச்சிட்டு சாக பாக்குறா. இந்த பக்கமா நம்ம ஹீரோ பஸ்ல வரும்போது அந்த வயசானவரோட வீட்டை கண்டுபிடிச்சிடறான். அதுக்கப்புறமா வேக வேகமா வந்து அந்த வயசானவர்கிட்ட சொல்றான் நீங்க இப்ப கோடீஸ்வரர் ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த லாட்டரி டிக்கெட்டை கொடுக்குறான். இதை கேட்ட அந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறம் இந்த வயசானவர் சொல்றாரு இந்த டிக்கெட்டை நான் பணம் கொடுத்தேன் வாங்கலப்பா, இந்த டிக்கெட் உனக்கு தான் சொந்தம், வேணும்னா அந்த டிக்கெட்டை நம்ம சரிசமமா பிரிச்சு எடுத்துக்குவோமேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான் இது உங்களோடது, உங்களுக்கு தான் சேரணும்னு சொல்லி அந்த டிக்கெட்டை கொடுக்குறான். இதை பாத்தீங்கன்னா அங்க இருந்தவங்க மொபைல்ல வீடியோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பஸ்ல இருந்து இறங்கி வரும்போது அங்க இருந்த ஊர் மக்கள்லாம் நல்ல காரியம் பண்ணிருக்கப்பான்னு சொல்லி கை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா சிஎம்ஏ நம்ம ஹீரோவை பார்த்து மீட் பண்ணி நீ ரொம்பவே நேர்மையானவனா இருக்கப்பா, உன்னோட நேர்மையை பாராட்டி உனக்கு ஒரு வீடும் 50 லட்ச ரூபா பணமும் கொடுக்குறோம், இதை வாங்கிக்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.